அதாவது தொழுகையில பிரயாணத்திற்கு என்று மார்க்கத்தில் சலுகை இருக்கிறது. என்ன சலுகை என்று சொன்னால், அவங்க வந்து இரு சலுகை, நான்கு ரக்காத்து தொழுகைகளை இரண்டாக சுருக்கிறது ஒரு சலுகை. இன்னொரு சலுகை லுகர் அசர் அந்த இரண்டையும் சேர்த்து ஒரே அடுத்தடுத்து தொழுகிறது ஒரு நேரத்தில். ஒரு நேரத்துல லுகருடைய நேரம் தனி, அசருடைய நேரம் தனிதான். இருந்தாலும் ரெண்டையும் ஒரு நேரத்தில் தொழுவதுங்கிறது ஜம்முன்னு சொல்லுவாங்க. லுகர் அசரையும் மகரிப் இஷாவையும் இப்படி சேர்த்து ஜோடியாக தொழுவது, இப்படி ஒரு சலுகை வந்து இருக்கிறது. என்ன கேட்கிறாங்கன்னா, இது பிரயாணிகளுக்குள்ள சலுகை. கேள்வி என்னவென்று சொன்னால், நம்ம வெளியூருக்கு போக போறோம். வெளியூருக்கு போகும்போது வெளியூர் தான் போற முடிவு எடுத்துட்டோம்ல, அதனால வீட்டிலேயே தொழுது வீட்டிலேயே தொழுது ரெண்டு ரெண்டு ரக்காத்த தொழுது விட்டு லோகரையா சரி ஜம்மு செய்து விட்டு லோகர் நேரத்துல ஒரு ஒரு மணிக்கு நம்ம கிளம்புறோம்னு வைங்க, லோகர் நேரம் வந்துடுது. இந்தியா டைத்துக்கு மூணு நாளைக்கு தெரியல தெரியல, ஒரு மணிக்கு லோகர் டைம் வந்து விடுதுன்னு சொன்னால் ஒரு மணிக்கு நம்ம லோகரை வீட்டுல தொழுது விட்டு நம்ம தான் பிரயாணம் தான் போக போறோம், அசரையும் சேர்த்து தொழுது விட்டு ரெண்டு ரெண்டாவது தொழுது விட்டு அப்புறம் பிரயாணம் போகலாமான்னு கேட்கிறாங்க. அப்படி போக முடியாது. பிரயாணம் என்பது வந்து ஒரு இருபத்தஞ்சு கிலோமீட்டர் தூரத்துக்கு நம்ம பிரயாணம் பண்ணணும்னு இருக்குன்னு வைங்களேன், அப்பதான் அந்த அந்த சலுகை கிடைக்கும். அது எப்போல்லாம் கிடைக்கும்னு கேட்டா அந்த ஊரை தாண்டினவங்க கிடைக்கும். இருபத்தஞ்சு கிலோமீட்டருக்கு போக தேவையில்லை. இப்ப நீங்க வந்து மதுரையில இருந்து கிளம்புறீங்களா, மதுரையை தாண்டி வேலூருக்கு வந்துட்டீங்க, அல்ல அதை விட ஒரு கம்மியான தூரத்துக்கு வந்துட்டீங்க. மதுரையுடைய மதுரைக்கு ஒரு எல்லை ஊர்ல போட்டு மாநகராட்சி எல்லைன்னு வச்சிருப்பான். சின்ன ஊரா இருந்தா அந்த ஊருக்கு ஒரு எல்லைன்னு வச்சிருப்பான். அந்த எல்லையை விட்டு கடந்த உடனே நம்ம ஜம்மு கசர் செஞ்சுக்கலாம். இருபத்தஞ்சு கிலோமீட்டர் போகணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா நம்ம போகிறது முடிவு எடுத்துக்கோம். ஆனால் ஊர்ல கிளம்பாம இருக்கும்போது செஞ்சீங்கன்னா உள்ளூர்ல செஞ்சாயிரும். உள்ளூரில் வந்துகிட்டே ஜம்மு கசர் வந்து செய்வது என்பது என்பது அது மார்க்கத்தில் இல்லை. பிரயாணம் செஞ்சிடணும், ஊரை விட்டு கடந்துடணும். கடந்த பிறகு நீங்கள் இருபத்தஞ்சு கிலோமீட்டர் இலக்கை நோக்கி போகும்பொழுது அதுக்கு முன்னாடி நீங்க என்ன செய்யலாம், ஜம்மு கசர் செய்வதற்கு உங்களுக்கு அனுமதி இருக்கிறது. இது ஒரு விஷயம். அதே நேரத்தில் வந்து சில தவிர்க்க முடியாத நேரங்களில், பிரயாணம் இல்லாம தவிர்க்க முடியாத நேரங்கள்ல ஊர்ல இருக்கும் பொழுது ஜம்மு செய்யலாம். லொகரை அசரையும் ஒரு நேரத்தில் தொழுகலாம், மகரிப் இஷாவை ஒரு நேரத்தில் தொழுகலாம். இதுக்கு எந்த ஒரு காரணமும் இதுக்கு தேவையில்லை. ஆனால் கசர் செய்ய முடியாது. அதாவது லொகர் நாள் அசர் நாளை சேர்த்து லொகர் நேரத்திலே தொழுது கொள்ளலாம், அசர் நேரத்தில் தொழுது கொள்ளலாம். மகரிபை இஷாவையும் சேர்த்து மூன்று ரக்காத்து நாலு ரக்காத்துமாக மகரிபையும் தொழலாம், இஷாவையும் தொழலாம். ஜம்முன்னு மனசுல நியத்து செய்து கொண்டு செய்யலாம்.
இது வந்து எந்த ஒரு காரணமும் இல்லாம புகாரில் hadees இருக்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவில் லுஹர் அஸரை எட்டு ரக்காத்தாகவும் மக்ரிப் இஷாவை ஏழு ரக்காத்தாகவும் தொழுதார்கள். அப்ப மின் கைரி ஹௌஃபின் வலா மத்தரின், மழையோ அச்சமோ இல்லாத நேரத்தில் தொழுதார்கள் அப்படின்னு hadees இருக்கிறது. ஆனா இந்த காலமெல்லாம் ரசூலுல்லாஹ் செய்யல. ஒரு சில நேரங்களில் சில பிரயாணம் பண்ண மதீனான்னு வந்துருச்சு. மதீனாவில் தொழுதார்கள் சொன்னாலேயே பிரயாணம் இல்லைன்னு அர்த்தமாகுது. மழை பெஞ்சி அதுக்காக போக முடியல செஞ்சாங்கன்னா அப்படியும் கிடையாது. அல்லது ஒரு அச்சம், போர் யுத்தம் வரப்போகுது அப்படி பயந்துகிட்டே ஏதாவது செஞ்சாங்கன்னா அப்படியும் இல்லையா. மழையும் இல்லாமல் அச்சமும் இல்லாமல் மதீனாவுல சொந்த ஊர்ல லொகர் நாள் அசர் நாள் என்றும் மகரிபு மூணு இஷா நாள் என்றும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். சேர்த்து எட்டாக ஏழாக சொல்லியிருக்கிறாங்க. அப்ப நாலு ரக்கா சொல்ல வேண்டியது சலாம் இன்னொரு நாலு ரக்கா சொல்லலாம். இது என்ன? இது ஒரு காரணம் இல்லாம செய்யலாம். ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படியே தனம் செஞ்சுட்டு இருக்கலாம். அவங்க எல்லா நேரம் தொழுகையை வந்து தனித்தனியாக தொழுதுருக்கிறாங்க உள்ளூர்ல. ஓரிரு நேரத்தில் அவங்க செஞ்சாதான் அது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த மாதிரி நம்முடைய வாழ்க்கையிலையும் கரெக்டா ஐந்து வேளை இல்லை மூணு வேளை அப்புறம் மாறிடும். இப்படி இப்படி இதை டெய்லி செஞ்சிருவீங்க, தொழுகை மூணு தொழுகை ஆயிரும். அப்படி ஆயிராம எப்பவும் ஒழுங்கா செஞ்சிட வேண்டியதுதான். ஒரு ஏதாவது ஒரு அரசு வேலையில் இருக்கிறோம், ஒரு ஏதாவது காரணத்தில் இருக்கிறோம், ஒரு முக்கியமான ஒரு டிஸ்கஷன், ஒரு விவாதத்தில் பங்கெடுத்துக் கொண்டிருக்கிறோம். அந்த விவாதத்துல ரொம்ப டைம் நாங்கள் விவாத நேரங்கள்லாம் நாங்கள் அந்த மாதிரி செஞ்சிருவோம். விவாதம் பங்கெடுத்துட்டு இருக்கும்போது சின்ன பிரேக் விடுவாங்க. அது வந்து இந்த தொகுப்பு உட்கார்ந்து பிரயாணமா பண்ணல, உள்ளூர்ல இருக்கும். அப்படி ஒரு விவாதமா இருக்கிறது. ஒரு தேர்தல் பணியில நீங்க அரசு ஊழியராக இருக்கிறீங்க, நீங்க தேர்தல் பணியில போடுறாங்க, உள்ள இருந்து வெளியில வர முடியாதும் போது சின்ன பிரேக்கு ரெண்டையும் சேர்த்து வைக்கிறது. இப்படியான ஒரு தேவைக்கு அப்படி செஞ்சு கொள்வது, அல்லது ரசூலுல்லாஹ் அப்படி செஞ்சிருக்கிறதுனால என்னைக்காவது ஒரு நாளைக்கு இப்படி செய்து கொள்வது மார்க்கத்தில் குற்றம் இல்லை. இது பிரயாணத்துக்குரிய சலுகை இல்லை, இது லோக்கல்ல உள்ளூர்ல இருந்து கொண்டே செய்ய செய்து கொள்ள வேண்டிய சலுகை. இதுக்கு கசர் வராங்க. நாலு நாளாக தான் சொல்லணுமே தவிர ரெண்டு ரெண்டாக சொல்ல முடியாது. பிரயாணம் ஒரு நிலை வந்தா மட்டும்தான் கசரும் ஜம்மும் இருக்கிறது. பிரயாணம் இல்லாத நேரத்துல ஜம்முங்கிறது மட்டும் இருக்கிறது, புல் ரகாத்துகளையும் சொல்வது இருக்கிறது. ஆனால் இது வந்து ரொம்ப வாழ்க்கையில ரசூலுல்லாஹ் வந்து ரொம்ப அரிதாக பயன்படுத்தியதாகத்தான் வருகிற காரணத்தினால நாம அரிதாக இதை பயன்படுத்திக் கொள்றோம்.